அருகாமையில் வந்துவிட்டார்கள்.
வாக்களியுங்கள் என்று உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆங்காங்க இருக்கின்ற அருமை தாய்மார்கள் பெரியவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். இந்த தேர்தல் களத்திலே நம் தமிழ் திருநாட்டுக்காக பல்வேறு பணிகளை ஆற்றி பாமர மக்களுடைய இதயத்தில் இடம் பெற்றிருக்கிற கழக தலைவர் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். உங்கள் அன்பான ஆதரவை வருகிற 19ஆம் தேதி நடைபெறப் போகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த மரியாதைக்குரிய நமது
உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி நமது கலாஸ் காலேஜிற்கு வந்து விட்டார்.
நம்முடைய சாபனாமேடு பகுதியில் இப்பொழுது வாக்கு சேகரிக்க உள்ளார். அந்த மைக் கொடுங்க, அந்த மைக் ஆஃப் பண்ணிட்டு மைக் கொடுங்க. நம்முடைய வேலூர் சட்டப்பேரவை உறுப்பினரும் வணக்கத்துக்குரிய முன்னாள் மேயரும் நம்முடைய மாநகர கழகத்தின் செயலாளருமான கார்த்திகேயன் அவர்கள் இப்பொழுது உங்களுடைய உதயசூரியன் வாக்கு கேட்டு உரையாற்றுவார்.
தலைவராலும் நம்முடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் நீர்ப்பாசனம் கனிமவளத்துறை அமைச்சராலும் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதியினாலும் கழகத்தின் வேட்பாளராக நம்முடைய சகோதரர் கதிரானந்த் அவர்கள் வருகின்ற 19 நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கழகத்தின் வேட்பாளர் நம்முடைய சகோதரர் கதிரானந்த் அவர்கள் உங்களெல்லாம் இல்லங்களை தேடி உங்களெல்லாம் சந்தித்து வாக்குகளை சேகரிக்க வருகை தந்திருக்கிறார். அவருக்கு ஒதுக்கப்பட்ட சின்னம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண முடியும் சொன்ன பேரறிஞர் அண்ணாவின் சின்னம் தான் உதயசூரியன். அந்த உதயசூரியனை கட்டி காப்பாற்றிய என் தலைவர் கலைஞருடைய சின்னம் தான் உதயசூரியன். இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் கழகத்தின் தலைவர் தளபதியுடைய சின்னம் தான் உதயசூரியன். நம்முடைய இளைஞரணி செயலாளர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி சின்னம் தான் உதயசூரியன். வேலூர் மக்களுக்கு பல்வேறு நன்மைகளை செய்கிற சின்னம் தான் உதயசூரியன். இந்த பெண்டன் ஆஸ்பத்திரி 198 கோடி கொடுத்த முதலமைச்சருடைய சின்னம் தான் உதயசூரியன்.
அமைப்பாளர் அவருடைய இல்லத்திலே நம்முடைய வேட்பாளருக்கு மாலை அணிவிக்கிறார்கள், ஆரத்தி எடுக்கிறார்கள், ஆதரவு தருகிறார்கள். உதயசூரியனுக்கு தான் வாக்கு என்பதை ஊர்ஜித வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே முத்திரையிட்டு நம்முடைய வேட்பாளர் கதிர் ஆனந்த் அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். திருப்பாவை அவர்கள் இந்த வார்டிலே நகர்மன்ற உறுப்பினர், அவர் வாக்குகளை சேகரிக்கின்ற நம்முடைய வேட்பாளர் கதிர் ஆனந்த் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். மறவாதீர்கள், உதயசூரியன் சின்னம்.
வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் ஒரு பாதங்களை தொட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். இந்த தேர்தல் விலைவாசிக்கு உயர்வான தேர்தல். இந்த தேர்தல் மோடி அவர்கள் கிட்டத்தட்ட நம்ம முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இதோ சாட்சியா இருக்கக்கூடிய பெட்லாண்ட் மருத்துவமனை மாநகராட்சிக்கு அண்ணன் கார்த்திகேயன் அவர்களும் நாங்களும் கொடுத்த வாக்கு, அந்த தேர்தல் வாக்குறுதியாக பெட்லாண்ட் ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் செலவுல அந்த பெட்லாண்ட் ஹாஸ்பிட்டல்ல வேலூருக்கு கொண்டு வந்து 2000 ரூபாய்க்கு போகும். எங்க முதலமைச்சர் இங்க வேலூருக்கு பிரச்சாரத்துக்கு வந்திருந்தார். அப்ப சொன்னாரு, கார்த்திகேயனை கூப்பிட்டு என்ன கூப்பிட்டு சொன்னாரு, வேலூர்ல நிக்கிறது கதிரானந்த் கிடையாது, வேலூர்ல நான் தான் நிக்கிறேன், மு க ஸ்டாலின் தான் இங்க வேட்பாளரா நிக்கிறாரு, போய் சொல்லு வேலூருக்கு மக்களுக்குன்னு சொல்லி சொன்னார். நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இங்க உதயசூரியன்ல நிற்பது கதிரானந்தாக இருந்தாலும் முதல்வர் மு க ஸ்டாலின் தான் இங்க வேட்பாளரா நிக்கிறாரு. நீங்க கொடுக்கக்கூடிய வாக்குகள் தளபதி மு க ஸ்டாலின் ஐயாவோட அரசாங்கத்துக்கு ஆதரவு தரக்கூடிய வாக்குகளாக இருக்கும். ஆனால் இதே பகுதியில் நிற்கக்கூடிய பாரதிய ஜனதா வேட்பாளர் தனக்கு இந்த ஊர் சொந்தம் என்றும் அதே போல ஒவ்வொரு முறையும் வந்து போறார் வந்து போறாருன்னு சொல்றாங்க. ஆனா எதுவுமே கிடையாது. கொரோனா காலத்துல இப்போ மருத்துவ முகாம் நடத்தினேன்னு சொல்லி கேட்கிறாரு. கொரோனா காலத்துல இந்த பக்கத்துல எட்டி கூட பார்க்கல. எத்தனை உயிர்கள் பலி வாங்கியது, அப்ப எட்டி பார்க்கல. அப்ப தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சர் தான் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு ரேஷன் அட்டைக்கும் 4000 ரூபாய் கொடுத்து உதவி செய்தது நம்ம முதலமைச்சர் அவர்கள். ஆகையால் இவைகளெல்லாம் நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். யார் உங்களுக்கு கஷ்ட காலத்துல வந்து நிக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் நீங்களும் உதவி பண்ண வேண்டும். யாரு தேர்தலுக்கு வந்து வெறும் பதவி சுகத்துக்காக மட்டும் வந்து நிக்கிறாங்களோ அவர்கள் நீங்க புறக்கணிக்க வேண்டும். மோடி ஆட்சிக்கு வந்தால் விலைவாசி கடும் விளைவுகளை சந்திக்கும். அந்த திட்டத்தை கொடுத்தது நம்ம முதலமைச்சர். அதே போல மகளிர் சுய உதவி குழுக்களோட கடன்கள் தள்ளுபடி செய்ய போறது நம்ம முதலமைச்சர். இப்படி எண்ணற்ற திட்டங்களை சொல்லலாம். ஆனா நம்ம மாநகராட்சி வார்டு 37 இருக்கக்கூடிய நான் செய்யக்கூடிய திட்டங்களை நான் உங்களுக்கு சொல்றோம். மாநகராட்சியில கோலகாரன் தெருவுல கோலகாரன் தெருவுல மாரியம்மன் கோயில் தெரு, கொசப்பேட்டை சுந்தரேச சுவாமி கோயில் தெருவுல மழைநீர் கால்வாய் 45 லட்சத்துல செய்யப்பட்டிருக்கு. ஜிபிஎச் சாலையில கொசா தெருவுல 10 லட்சம் ரூபாயில பாலம் கட்டப்பட்டிருக்கு. கலாஸ்ராம் சிங் தெருவுல கிட்டத்தட்ட தெருக்கல்ல இருக்கக்கூடிய மழைநீர் கால்வாய் 22 லட்சத்துல கட்டி கொடுத்திருக்கோம். அதே போல குட்டைமேடு பகுதியில நகர்ப்புற நலவாழ்வு மையம் புதிதாக 25 லட்சத்துல கட்டி கொடுத்திருக்கோம். நல்லெண்ண பிள்ளை தெருவுல சாலை வசதி 12 லட்சத்துல போட்டு கொடுத்திருக்கோம்.
அப்புறம் மாசிலாமணி ஆரம்ப பள்ளி முதல் தளத்துல புதிதாக கூடுதல் வகுப்பறை 23 லட்சத்துல கட்டி கொடுத்திருக்கோம். கலாஸ்பாளைய நடுநிலை பள்ளியில தரைதளம் 70 லட்சம் ரூபாய் போட்டிருக்கோம். ஆக மொத்தம் 2 கோடியே 7 லட்சத்துக்கு நாங்க திட்டங்களை பண்ணி கொடுத்திருக்கோம். ஆனா அது மட்டும் இல்லாம 17 தெருக்களுக்கு சாலை அமைத்து 1 கோடியே 65 லட்சம் ரூபாய் நாங்க நிதி பண்ணி கொடுத்திருக்கோம். ஸ்டாலின் ஐயா அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் தடுத்து நிறுத்துவேன்னு சொல்றாரு. மோடி ஆட்சிக்கு வந்தா இனிமேல் காலை உணவு திட்டம் இருக்காது. மோடி ஆட்சிக்கு வந்தா மாணவர்களுக்கு கல்வி கடன் இருக்காது. மோடி ஆட்சிக்கு வந்தா மகளிருக்கு கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய் அந்த கலைஞர் உரிமை தொகை கொடுக்க மாட்டாங்க.